Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joe's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. ஆனால் அதோட நன்மைகள் என்னன்னு சில நேரங்களில் நமக்கு தெரியறதில்ல. குறிப்பாக நெல்லிக்காய் பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் அதன் மூலமாக நமக்கு பல நன்மைகள் கிடைக்குது. தினமும் காலையில் நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கிறதுக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இது உடலோட ஒட்டுமொத்த நலனை மேம்படுத்துறதோட பல நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் நிறைய நன்மைகளை தருது. அந்த வகையில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸ்ல விட்டமின் சி நிறைய இருக்கு. இது உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி காய்ச்சல், சளி இது மாதிரியான பருவகால நோய் தொற்றுகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. சருமத்தை பொலிவாக்குறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த இந்த நெல்லிக்காய் ஜூஸு உடல்ல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றி நம்மளோட சருமத்தை சுத்தப்படுத்துது. இது முகப்பருவை குறைச்சி சருமத்துக்கு இயற்கையான பளபளப்பை கொடுக்குது. உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குல்ல, இது உடம்புல மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு கொழுப்பை குறைக்க உதவுது. உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க இந்த நெல்லிக்காய் ஜூஸை டெய்லி எடுத்துக்கிறது நல்லது. தலைமுடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட தலைமுடியோட வேர்க்கால்கள் வலுப்பெறும். அது மட்டும் இல்லாம பொடுகு தொல்லையை குறைக்கிறதோட சின்ன வயசுலயே முடி நரைக்கும்ல அந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்கும் நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்துறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காலையில நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கிறது செரிமான சுரப்பிகளை தூண்டி செரிமானத்தை சீராக்குது. இது அசிடிட்டி பிரச்சனைகளை தடுத்து குடலை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இதய ஆரோக்கியத்துக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குல்ல, இது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சு இதய தசைகளை வலுப்படுத்துது. ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மாதிரியா டெய்லி நீங்க நெல்லிக்காய் ஜூஸை குடிச்சிட்டு வர்றப்ப அது உங்களோட உடலுக்கு மட்டும் இல்லாம உங்களோட மனதையும் புத்துணர்ச்சியா வச்சுக்கும். சர்க்கரை அளவை சீராக வைக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் இன்சுலினோட உணர்திறனை மேம்படுத்துறதுக்கும் உதவியா இருக்கும்.
இந்த வீடியோல தினைக்கும் ஒரு கிளாஸ் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம நெல்லிக்காய் ஜூஸை குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.